கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. என்ன காரணம்னே தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மதுமிதா மட்டும் உட்காரலான் இருக்காங்க, எல்லாருக்கும் பரிமாறலான்னு என்ன நினச்சிட்டு இருக்கான்னு அகிலாண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்து உட்காருங்க, முதல்ல சாப்பிட்ற வேண்டிய இதை பாருங்கள். இன்றைக்கி நீ கல்யாண பொண்ணு, ஆமாம் டெய்லியும் கல்யாண பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து நக்கல் அடித்து பேசிட்டு அப்படியே அவங்க அண்ணன் கூட வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. நீ அங்கே போவேணாம்மா, அங்கே போனான்னு வச்சுக்கியேன் அந்த அகிலா வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆமாண்ணே நம்ம அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், முதல்ல இவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டோங்கிற மாதிரி தான் சகுந்தலா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அகிலாண்டேஸ்வரியும் வந்து உட்காடுறாங்க. ஏம்மா நீ உட்கார போறியா இல்லையா மாப்பிள்ளைக்கு பக்கத்துலன்னு? ஆமா நீங்கள் உட்காந்து தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயா ஜீவா எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துட்டாங்க. என்னது எல்லாரும் உட்காந்துட்டோம், இப்போ அங்கே இருக்கிற டிஷ் வந்து வேணும்னா யார் வந்து எடுத்து கொடுப்பா? ஒன்றும் புரியலையே, சாப்பிட்றதுக்கான இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும். சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. சகுந்தலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே வா. இல்லை அத்தை ஒரு முக்கியமான வேலை, நீ எந்த வேலையாக இருந்தாலும் அப்புறமேட்டுக்கு வந்து கிழிச்சிக்கலாம், இப்போ வந்துருன்னொன்னே. இனிமேட்டு வந்து போகாம விட்டா அடுத்தது ஏதாவது சொல்லும், சரி நம்ம போவோம்னு சொல்லிட்டு, என்ன அத்தை என்ன பண்ணணும், எனக்கு பசிக்கல அத்தை, நான் அப்புறம் சாப்பிட்றேன். உன்னை யாரடி முதல்ல சாப்பிட்றதுக்கு வந்து கூப்பிட்டது? ஐயையோ நம்ம தங்கச்சி என்ன வேலைக்காரி ஆக்கிடுவாங்களோ, பரிமாற தான் வந்து கூப்பிட்டுருக்கா போல இருக்கு. எங்கேயும் அங்கேயும் மாறி மாறி வந்து கூப்பிட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குமே. எல்லாருக்கும் முதல்ல ஸ்வீட் எடுத்து வைக்கணுன்னே. ஐயையோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, நான் வேற யாரையாவது கூப்பிட்டா அத்தை? ஏன் நீ என்ன பண்ண போற, இந்த வீட்டு மருமகளா செய்ய மாட்டியோ? ஓ கௌரவம் பார்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அத்தை உங்களுக்கு ஒரு ஸ்வீட் வேணுமா ரெண்டு ஸ்வீட் வேணுமான்னு அடுத்த நொடியே வந்து ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லா தட்டுலையும் வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி அந்த இடத்துல ஒவ்வொருத்தராக வந்து சொல்லும்போது செம்ம கடுப்பில் இருக்காங்க அந்த இடத்துல. ஐயையோ என்னடா அது ரெண்டு டிஷ் வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. மொத்தம் டைனிங் டேபிளில் ஒரு 20-30 பவுல் இருக்குது. எல்லாருக்கும் வந்து பரிமாறி பரிமாறியே வந்து எனக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் இந்த வீட்டு வேலைக்காரியெல்லாம் இல்லையடா, இந்த வீட்டோட எஜமானி. ஆனால் என்ன பண்ணுறது, மதுமிதாக்கு நான் சேவகம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சே. மதுமிதாக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்க மாட்டியா? உன் மருமகளுக்கு என்ன பண்ணணுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மதுமிதா அதான் அத்தை கேட்குறாங்கல்ல சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இது பிடிக்கும், பிடிக்கும்னா 2 ஸ்பூனை சேர்த்து வைங்கம்மா அப்படின்னு அந்த இடத்துல வந்து நம்ம கௌதமும் வந்து மதுமிதாக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அட பாவி, இத்தனை நாளாக நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கு நீ அம்மாவை பரிமாற விட்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பேன்னு பார்த்தா, பிடிக்கும்னா 2 ஸ்பூனை அள்ளி சேர்த்து வைங்கிற மாதிரி சொல்றியடா, நான் இதை உன்கிட்ட சத்தியமாக எதிர்பார்க்கல கௌதம்ங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னைக்கு மாட்டிக்கிட்டா என் தங்கச்சி. நல்ல வேளை நம்ம வந்து கண்ணில் படலை, இல்லாட்டி என்ன ஆகுறது, நம்மளை வந்து டைனிங் டேபிளை வந்து சுத்த விட்டா அப்புறம் அவ்வளோதான். கிட்டத்தட்ட 15 பேர்கிட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க சகுந்தலா கிட்ட. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து நம்ம கௌதம் வந்து ஸ்வீட் வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப, அண்ணா இதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் எதிரே பார்க்கல, இப்படி நடந்துப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, என்னடா பண்ணுறீங்க, ஏண்டா ஸ்வீட் சாப்பிட்றது ஒரு குத்தமாடா, அன்னைக்கு வந்து ஊட்டி விடுங்கன்னொன்னே அந்த இடத்துல மாயா வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து ஏய் இதை தான் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஊட்டி விட்டுட்டேனே, அப்போ நாங்களாம் பார்க்கல, நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்குற மாதிரி ஊட்டி விடணும்னு அப்படியே கியூட்டாக அழகாக வந்து ஊட்டி விடுறாங்க. உடனே வந்து அவங்களுக்கு முன்னாடி தான் சகுந்தலா வந்து ஸ்வீட் பாக்ஸை வந்து வைக்கிறாங்க. மிச்சம் 4-5 ஏதோ ஸ்வீட் இருக்குது போல இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து எடுத்து அவங்க தட்டில் வந்து வச்சுக்கிறாங்க. அப்பாடா இன்னைக்கு எல்லாத்தையும் சாப்பிட்றணுன்னு எல்லா ஸ்வீட்டாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஸ்வீட்டாக சாப்பிட்றீங்க, இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கங்கன்னு. மதுமிதா சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் எதுவும் சொல்லாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஸ்வீட்லாம் அதிகமாகலாம் திங்கக்கூடாது, கம்மியாக சாப்பிடுங்கன்னொன்னே ஏய் பொண்டாட்டி சொல்கிறாள்ல கேட்டு தான் ஆகணும் கௌதம் அப்படின்னு எல்லாரும் வந்து சொன்னோன்னே சூப்பராக வந்து சிரிக்கிறாங்க. என் பேரனுக்கு ஏற்ற கரெக்டான மருமகளாக நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கிறது வீண் போல் கரெக்டாக போச்சு போ, என் பேரன் இனிமேட்டு வந்து கரெக்டாக நடந்துப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லோரும் சிரிச்ச முகமாக வந்து பேசும்போது சகுந்தலா வந்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க. அந்த இடத்துல பாத்தியானே என் நிலமை என்ன ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.